ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi namakkal. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக வந்து கொல்லிமலை சந்தை அப்படின்னு ஒரு வீடியோ நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதாவது படினா என்ன, பக்கானா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு பதிலை கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம நேர்லேயே வந்து லைவாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்குமாரனோட குடோனில் தான் நான் இருக்கேன். இப்போ தான் வந்து மூட்டையெல்லாம் இறக்கி அதெல்லாம் பிரித்து வச்சுக்கிட்டு இருந்தார். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனிமே வரக்கூடிய வீடியோக்கள் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம லைவாகவே போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா இது வந்து பக்கா படிங்க.
ஓகேங்க.
இதில் வந்து செட்டுக்கு 2 2 படி.
செட்டுக்கு 2 2 படி.
ஆமாங்க. இது வந்து வீட்டு படிங்க.
ஓகேங்க. இது வந்து வீட்டு படி, அதாவது பித்தளை படி.
ஆமாம். இதில் செட், ஆமாம், பித்தளை படி, வீட்டு படி. செட்டுக்கு இதில் 4 4 படிங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
இது 4 4 போடும்போது இதில் 2 2 உங்களுக்கு வருங்க.
ஒரே நிமிஷம்.
சரிங்களா?
ஓகே.
ஆமாங்க.
ம்.
1
1 2.
2. சரிங்களா?
ஓகே.
அவ்வளோதாங்க. இதில் 4 செட்டுக்கு, இதில் வாங்கினீங்கன்னா 2.
2. அதாவது படியில் வாங்கினா 4, பக்காவில் வாங்கினா 2.
அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆமாங்க. 2ங்க. 2லேயும் 1 தாங்க.
2 2 1 தான்.
1 தான். இதில் வாங்கினா 1500. ஆனால் என்ன சின்ன பக்கம் வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு 1400 ரூபாங்க.
ஓகே. ம்.
இது வந்து சின்ன பக்காங்க. இது வந்து வாங்கினா 1400 ரூபாங்க.
இது வந்து சின்ன பக்கம் 1400 ரூபாய்.
பக்காவில் சின்னதுங்க. ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பெருசுங்களா?
பெருசுங்க. இது பெருசுங்க.
ஓ,
வீட்டு படிக்கு உண்டான பக்காங்க.
சரி சரி சரிங்க. இப்போ பக்காலே வந்து 2 விதமாக இருக்குது.
ஆமாங்க. அதாவது சந்தைக்கு வரவங்க விலை கம்மியாக கேட்குறாங்க இல்லைங்க, அதுக்காக அந்த பக்காங்க.
ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. ஒரு சேரைக்கு மேலே குறையுங்க. 1,
கிட்டத்தட்ட 1.5 2 கை கூட 1.5 கை வருது.
ஒரு கை, 1.5 கை, ஒரு கை குறையுங்க. ஆமாங்க.
அதாங்க. ம். அதாவது பெரிய பக்காவுக்கு, அதாவது 2 படி சேர்ந்தது ஒரு பக்கா.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த பக்காவுக்கு இது வந்து சின்ன பக்கா.
சின்ன பக்கா. இது ரேட்டு கம்மிங்க.
சின்ன பக்கா
1400. இது வாங்கினா 1500.
1500. 100 ரூபா மட்டும்தான் வித்தியாசம்.
ஆமாம். 100 ரூபா முன்ன பின்ன வருங்க.
ஏன்னா இப்போ சேர்த்தி ஒரு 100 ரூபா சேர்த்தி போனாலும் 2 கை, ஒரு 1.5 கை அளவுக்கு சேர்த்தி வருது.
ஆமாங்க. இப்போ ஒரு பக்கம் 2 பக்கம் ஒரு பக்காவுக்கு 2 கைங்கும் போது இதில் 2 கை, அதில் 2, அதில் 2, அதில் 2, அப்படி 8 கை போடும்போது உங்களுக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்துடுங்க.
அப்போ 2 கை, அதில் 2 கை. ஆமாம் ஆமாம். சரி, ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ பக்கமாக வந்துடும்.
ஆமாம். ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. சரிங்கண்ணா. இப்போ அதிலே வந்து அந்த படி கணக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் எடுங்க.
ஆமாங்க.
அந்த படியை மட்டும் எடுங்க.
4 புடி சேர்ந்தது ஒரு படி.
ஒரு படி.
இந்த ஒரு படி 2 படி சேர்ந்தது ஒரு பக்கா.
4 படி சேர்ந்தது ஒரு பக்கா.
அதாவது இதில் வந்து 2 படி சேர்ந்தது ஒரு பக்கா.
2 படி சேர்ந்தது ஒரு பக்கா. ஆமாங்க.
ஓகேங்களா? இப்போ 4 படி சேர்ந்தது ஒரு படின்னா 2 படி சேர்ந்தது ஒரு பக்கா.
ஆமாங்க. ஒரு பக்காங்க.
இது வந்து கணக்கு.
ஆமாங்க.
இதே வந்து 4 படி சேர்ந்தது ஒரு வள்ளம்.
ஒரு வள்ளம். வள்ளம்.
ஒரு வள்ளம்.
ஆமாம் ஆமாங்க.
இது வந்து பழைய காலத்து அந்த ஆமாம் அந்த நடைமுறைக்கு வந்தப்போ இது கொண்டுட்டு வந்தது.
வள்ளம். அந்த வள்ளம்லாம் இப்போ இல்லைங்க, நடைமுறையில் இல்லை.
இது மக்களுக்கு என்னென்னா இது கொஞ்சம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம்.
ஓகே.
வணக்கங்க. என் பேர் முத்துக்குமாருங்க. நான் வந்து கொல்லிமலை சந்தையில் இங்கே கடை போட்டுக்கிறேங்க. நம்மக்கிட்ட வந்து சந்தை சீசன் இல்லாத அன்சீசன்லேயும் நம்மக்கிட்ட தேவையான ஜாமான் எல்லாமே கிடைக்குங்க. இந்த சீரமலை செட்டு தானே இல்லைங்க, பட்டக்கிராம்பு செட்டு, பிரியாணி செட்டு, மல்லி, மிளகாய் எல்லா பொருளும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. பட்டாணி சுண்டல், பருப்பு ஐட்டம் முதற்கொண்டு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நீங்கள் இந்த சீசன் இல்லைனாலும் சரி, அன்சீசனில் வந்து ஃபோன் போட்டு கேட்டாலும் நான் வீட்டில் வச்சுருப்பேங்க. நம்ம குடோனில் இருக்குங்க. இது சீசன் குடோனுங்க. சாதா குடோன் வருஷம் 365 நம்ம அங்கே குடோன் இருக்குங்க. அந்த குடோனில் எல்லா ஜாமானுமும் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான பொருள் தேவையான டைம் எப்போ வேணாலும் கேட்டாலும் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. கம்மி ஒரு செட்டு கேட்டால் அரை செட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரை செட்டும் போடுவாங்க, 5 செட்டும் போடுவாங்க. எல்லாத்துக்கும் போய் சேரணுங்க. இப்போ நீங்கள் என்கிட்ட செட்டு வாங்கும்போது செட்டு உங்களுக்கு ரிசீவ் ஆகிடுச்சுன்னா எனக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள். செட்டினுடைய தரத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள். இதில் குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நிறம் இருந்தாலும் சொல்லுங்கள். குறை இருந்தால் நான் அதை வந்து கிளியர் பண்ணி உங்களுக்கு தெளிவாக கொடுப்பேங்க. உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு போகல தெளிவாக கொடுப்பேங்க. அதேமாதிரி கமெண்ட் பாக்ஸில் எல்லாமே எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றிங்க.